இன்றைக்கி முள்ளு கத்திரிக்காயில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சுட்டு பிணையிறது தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காயை சுற்றி இருக்கக்கூடிய முள்ளை கவனமாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நீங்கள் தடவி இந்த மாதிரி கிரில்லு அப்படி இல்லைன்னா கம்பியில் போட்டு நீங்கள் நல்லா தோல் கருப்பாகிற அளவுக்கு சுட்டு எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த தோலை வந்து கவனமாக ரிமூவ் பண்ணிடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தோல் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். ரொம்பவும் நம்ம ரிமூவ் பண்ண தேவையில்லை. ஸோ வந்து ரிமூவ் பண்ணிட்டதுக்கப்புறம் நல்லா கையாலேயே பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வடச்சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுந்த பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா, பச்சை மிளகா, அது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய கத்திரிக்காயை இது கூட சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை கரைச்சி இது கூட சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இறக்குனீங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் கடையல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.